மிதுன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மிதுன ராசி நபர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் தற்போதைய சூழ்நிலையிலிருந்து சில விஷயங்கள் மூலியமாக, சில நபர்களுடைய உதவிகள் மூலியமாக காப்பாற்றப்படுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். இன்னொரு முக்கியமாக ராசிக்கு, மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி உதவிகளை ஹெல்ப் உதவிகளை தரக்கூடிய கிரகம் சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு சூரியன் உச்ச அமைப்பில் இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இது ஒரு கூடுதல் ஒரு பெனிஃபிட்டு. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் சூரியன் ப்ளஸ் ராசிநாதன் இந்த ரெண்டு விஷயமுமே உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு மேஜராக கை கொடுக்கும். ஃபஸ்ட்டு ராசிநாதனை பார்த்துடலாம். ராசிநாதன் புதன் தற்போதைய சூழ்நிலையில் வக்கரமாகி நீசமாகி ஒரு பலகீனமான அமைப்பில் இருக்குது. சுக்கிரன் கூட சேர்ந்திருந்தாலும் கொஞ்சம் பலகீனம் இருக்குது, முழுமையாக பலம் ஆகலை. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நீச அமைப்பிலிருந்து விலகி, சுக்கிரன்ட்டேருந்து விலகி, வக்கரத்தை வக்கர அமைப்புலேருந்து விலகி கொஞ்சம் முன்னோக்கி நகரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ மிதுன ராசி நபர்கள் தற்போதைய டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்ல முடியாத சில பிரச்சனைகளில் வேறு வழி இல்லை, இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி குடும்ப பிரச்சனையோ வெளி பிரச்சனையோ ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. குடும்ப பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா காசு செலவு அப்படியே கரைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்குது. வெளி வட்டார பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே ஃபோர்ஸாக பண்ணி சீக்கிரமாக ஜெயிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது ரெண்டு கேட்டகரியாக. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே உங்களை காப்பாற்றிக்கிறதே கொஞ்சம் போதும் போதும்னு இருக்குது. நமக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, ஐயோ மற்ற விஷயத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, அது எப்படி போயிட்டுருக்கு, இது எப்படி போயிட்டுருக்கு, இதையும் ரிஜெக்டடும் பண்ண முடியல, அக்செப்டும் பண்ண முடியல, நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது, நமக்கு என்ன ஆகும், நமக்கு ஏதாச்சும் ஒன்று ஆனிச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம யார் பார்த்துப்பா, இந்த மாதிரியான ஒரு ஒரு தர்ம சங்கடமான ஒரு பயம் கலந்த ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி பிரச்சனையில் தான் மேஜராக இருக்கிறீங்க. மற்றபடி கண்ணுக்கு நேராக சில விஷயங்கள்லாம் தெரியுது, அதெல்லாம் உங்கள் ம மனசளவில் வந்து சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிறீங்க. ஆனால் இனம் புரியாத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த தன்மையிலேருந்து ஃபஸ்ட்டு வெளில வர முடியும்.
அதே சமயம் மிதுன ராசி நபர்கள் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு சில விஷயங்கள் நடக்கும். உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறது, புரியுதுங்களா? இந்த மாசத்துல இருந்து தான் உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்வதற்கான வழிகள். ஸோ எது எப்படி போனால் நமக்கு என்ன, அதை அப்படி பார்த்துக்கலாம், அதை அப்படி எல்லாத்தையும் பார்த்தாச்சு, நமக்கு நம்மளே பார்த்துக்கிட்டா தான் முடியும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு இல்லையா? அந்த அர்த்தத்தின் அடிப்படையில் இந்த மாசத்துல இருந்தால் உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்வது, இல்லை உங்களை நீங்கள் வந்து பாதுகாத்து கொள்வது, இல்லை உங்கள் தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்து கொள்வது. என்னை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, இது வரைக்கும் மற்றதெல்லாம் பார்த்ததெல்லாம் போதும், என்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறத வச்சிங்க. ஸோ இதெல்லாம் பலகீனம் மறையிறதுக்கான அர்த்தம் தானே. ஸோ இந்த பலகீனம் மறைஞ்சு உங்களை வந்து சரியாக வச்சுக்க முடியும். உங்களை சரியாக வச்சுக்கிறதுனா உங்களோட தேவைகள், உங்களுடைய அடிப்படை தேவைகள்லேருந்து பெரிய தேவைகள் வரைக்கும் பூர்த்தி செய்வதற்கான சில நல்ல சந்தர்ப்பங்கள், சில கொஞ்சம் வாய்ப்பு, சில ஒரு விஷயத்தில் சில விஷயங்கள்ல உள்ள நுழையிறது, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், எல்லாத்துலேயும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல விதமாக அமையும் அப்படிங்கிறத வச்சுங்க. இதுக்கு பக்கபலமாக சூரியன் உச்சமாகிறது ஒரு பெரிய இடத்துல இருந்து, கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ள இடத்துல இருந்து, கொஞ்சம் அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து அப்படிங்கிற ஏதோ ஒரு கேட்டகரியில் நீங்கள் வச்சுக்கிட்டா கூட கொஞ்சம் பெரிய இடத்துல இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். சூரியன் உச்சம் இல்லையா, அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. பலம்லாம் கொஞ்சம் கிடைக்கும், பலகீனம் போகுது. பெரிய இடத்துல இருந்து உங்களுக்கு சில நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ மிதுன ராசிக்கு ஓவராக ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு பார்த்தோம்னாக்கா இது வரைக்கும் எப்படியோ இதுக்கு மேற்பட்டு வரக்கூடிய காலகட்டங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு பெட்டரான ஒரு மாதமாக இருக்கும். குறிப்பாக சம்பள வேலைக்கு சம்பள வேலையில் அன்பேலன்சிங்காக இருக்கக்கூடிய மிதுன ராசி நபர்கள், சம்பள வேலையில் மாதமான ஒரு வருமானம் பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நபர்கள் அன்பேலன்சிங்கான சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா இதுக்கு மேற்பட்டு இந்த மாதத்துலேருந்து பேலன்சிங்காக மாறும். ஒரு திடமான நம்பிக்கையாக ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது, மாதமான ரொட்டேஷனுக்கு பணம் கிடைக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் கண்கூடாக பார்க்க முடியும். இதை வந்து புதனும் சூரியனும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவதற்கு இந்த மாதத்துலேருந்து வாய்ப்புகள் உருவாகுது.